மூணே பொருள் இருந்தால் போதும், 10 நிமிஷத்தில் ஒரு சத்தான சுவையான ராகி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பவுலில் ஒரு கப் அளவு ராகி மாவு எடுத்துக்கிட்டோம். கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு அரை கப் அளவு நம்ம துருவன தேங்காய் சேர்த்துருக்கோம். அது கூடவே நம்ம கருப்பட்டியை உருக்கி பாகு எடுத்து வச்சுருக்கோம் ஆல்ரெடி, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்தளவு சேர்த்துட்டு அதை நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். கூடவே கை பொறுக்கிற அளவு சூடில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இது மாவு கையால் பிடிச்சா பிடிக்க வரணும், அந்த பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப இறுக்கி பிணைஞ்சிட வேணாம். ஸோ அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நம்ம குட்டி குட்டி பாலாக எடுத்தாச்சு பிணைஞ்சு. இது எல்லாத்தையுமே ஒரு இடியாப்பத்தட்டில் அடுக்கி ஆல்ரெடி நம்ம பானையை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கோம். தண்ணியை கீழே போட்டு நல்லா கொதிக்க விட்டு வச்சுருக்கோம். ஒரு 5 நிமிஷம் கிட்ட தள தளன்னு கொதிக்குது. இப்போ இதில் நம்ம இந்த இடியாப்பத்தட்டில் கொழுக்கட்டையை அடுக்கி அதை வச்சு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சுவையான ராகி கொழுக்கட்டை இது ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். எவ்வளோ டேஸ்டியோ அந்தளவுக்கு இது ஹெல்த்தியான கொழுக்கட்டையும் கூட. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.